சர்வதேச அளவிலான சிலம்ப போட்டியில் பதக்கங்களை குவித்து தாயகம் திரும்பிய வீரர் வீராங்கனைகளுக்கு திருச்சி விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. உலக பாரம்பரிய சிலம்ப விளையாட்டு கலை அசோசியேஷன் மற்றும் மலேசியா வாழ் தமிழர்கள் இணைந்து நடத்திய உலக கலாச்சார சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் கடந்த இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் தேதிகளில் நடைபெற்றது. இதில் இந்தியா, மலேசியா, இலங்கை, சிங்கப்பூர், நேபாளம் மற்றும் தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் இருந்து வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் இந்தியா சார்பில் திருச்சியிலிருந்து இருபத்தி ஒரு வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று விளையாடினர். சிறப்பாக விளையாடிய வீரர் வீராங்கனைகள் பதினாறு தங்கம், பத்து வெள்ளி, எட்டு வெண்கல பதக்கங்களை குவித்ததுடன் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தையும் வென்று தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்த்துள்ளனர். பதக்கங்களை குவித்து தாயகம் திரும்பிய வீரர் வீராங்கனைகளுக்கு திருச்சி விமான நிலையத்தில் பெற்றோர்கள், உறவினர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் சால்வை மற்றும் மலர் மாலை அணிவித்து உற்சாகமான வரவேற்பினை அளித்தனர். இவர்கள் ஏற்காடு குண்டூர் கிராமத்தில் உள்ள மலைவாழ் சமூகத்தை சேர்ந்த மாணவி முதன்முறையாக சிலம்பம் விளையாடி மூன்று தங்கப்பதக்கம் வென்ற நிலையில் அவரும் பலரால் சால்வை போர்த்தப்பட்டு வாழ்த்துக்களை பெற்றார்.